ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு நிலமை வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இதை சொல்கிறதுக்கு எனக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, உங்ககிட்ட சொல்லி தான் ஆகணும். நான் இப்படி ஒரு வீடியோ போடுவேன்னு சொல்லிட்டு நானே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இதை உங்ககிட்ட எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இதான் என்னோட லாஸ்ட் வீடியோ. இனிமேல் வந்து வீடியோ போடுறதில்லைன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். என்ன ரீசன்னா, நான் இந்த யூடியூப் தொடங்கி கிட்டத்தட்ட ஒன் இயர்க்கு மேலே ஆகுது. வியூஸே சரியாக போகிறது இல்லை. நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு விதவிதமாக கெட்டப் போடுறேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு எஃபெக்ட் கொடுக்குறேன். அது ஏன் உங்களுக்கு போய் ரீச் ஆக மாட்டேங்குதுன்னு எனக்கு புரியல. இதனால் வந்து வீட்டில் நிறைய பிரச்சனை வருது. பசங்களையும் என்னால் சரியாக கவனிக்க முடியல. மெயின் பசங்களுக்காக தான் வெளியே வேலைக்கு போகாமல் இந்த யூடியூப்பை நம்ம ஸ்டார்ட் பண்ணதே அதுக்கு தான். பசங்களையும் பார்த்துக்கணும், வீட் வீட்டையும் கவனிச்சுக்கணும். சரி, வீட்டில் இருந்தே நம்ம பண்ணலான்றதுக்காக தான் இந்த யூடியூபையே நான் சூஸ் பண்ணேன். ஆனால் கடைசியில் இது எனக்கு ஒன்றும் சரியாக வரா மாதிரி தெரியல. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒன் இயர்க்கு மேலே ஆகுது, வியூஸே சுத்தமாக போக மாட்டேங்குது. எனக்கு என்ன பண்ணுறது, இதுக்கு மேலே நான் இதை கண்டினியூ பண்ணுறதா அப்படின்ற ஒரு இதுவும் எனக்கே வந்துடுச்சு. நான் ரொம்ப ஆசையாக தான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஃபேமிலிலையும் எனக்கு பசங்களும் சரி ஹஸ்பண்டும் சரி எல்லாருமே நல்லா சப்போர்ட் தான் கொடுத்தாங்க. இருந்தாலும் இது எனக்கு தெரியல. இது வரைக்கும் என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதுதான் என்னோட லாஸ்ட் வீடியோ. கனவா? கனவுல வரா மாதிரிலாம் நான் வீடியோ போடாமலாம் இருக்க மாட்டேங்க. கண்டிப்பா வீடியோ போடுவேன், நீங்களும் பாருங்க. ஏன்னா இந்த வேலையை நான் எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பொறுமையா நம்ம மேலே போக நினைக்கிறாரோ அப்ப சேர்க்கிட்டோம். கண்டிப்பா நான் வீடியோ போடுவேன், வாட்ச் பண்ணுங்க. Thank you.